அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களை பாதுகாப்பாக இருங்கள். மீண்டும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டன. தற்போது மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டனர். எந்த மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும், எந்த மாவட்டங்களுக்கு பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்து பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் விடாமல் கொட்டித்து வரும் கனமழை காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் மீண்டும் பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டும் அல்லாமல் டிட்வா புயல் ஏற்கனவே கரையை கடந்தாலும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சென்னை நோக்கி நகர்ந்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அதே போதில் மீண்டும் நீடித்து வருவதாகவும் அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்திற்கு நல்ல மழை தொடரும் தற்போது வானிலை ஆய்வும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இன்று காலை 8:30 மணி அளவில் அதே பகுதியில் நீடித்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். சென்னைக்கு கிழக்கு மற்றும் தென்கிழக்கே சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுவைக்கு வடகிழக்கே 120 கிலோமீட்டர் தொலைவிலும், கடலூருக்கு மற்றும் நெல்லூருக்கும் 190 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அப்பொழுது காற்றழுத்த தாழ்வு பகுதியானது மீண்டும் குறைய உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதாவது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த சில நாட்களுக்கு பிறகு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழக்க கூடும் அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தற்போது வரை பார்க்கும்போது அதே பகுதியில் நீடித்து வருவதன் காரணமாக மீண்டும் தமிழகத்தில் 5 முதல் 6 நாட்களுக்கு பல்வேறு இடங்களில் கனமுதல் அதிக மழை கொட்டித்திருக்கின்றனர். தற்போது முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் அறிவிக்கப்பட்டனர். முதல் கட்டமாக மழையின் தீவிரம் பொறுத்து ஏற்கனவே மாவட்ட வாரியாக அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி இன்றைய நாட்கள், அதாவது டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி இன்றைய நாட்கள் சென்னையில் உள்ள அனைத்து பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படும் மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டனர். அதே போல திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு ஏற்கனவே மழையின் தீவிரம் பொறுத்து பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் இன்றைய நாட்கள் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்திற்கு ஏற்கனவே பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்படும் அறிவிக்கப்பட்டாலும் அடுத்த சில மணி நேரத்தில் மீண்டும் கனமழை தொடர்ந்து பெய்ததன் காரணமாக கல்லூரிகளுக்கும் விடுமுறை விடப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. தொடர்ச்சியாக மாவட்ட வாரியாக மீண்டும் விடுமுறை விடப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இரவு முழுவதும் விடாமல் கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக தற்போது வரை தமிழகத்தில் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்துக்கு தொடர்ச்சியாக விடுமுறை விடப்பட்டு வருவதாகவும் அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டுமல்லாமல் மீண்டும் தமிழகத்தில் 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு மீண்டும் விடுமுறை விடப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது தமிழகத்தை பொறுத்தவரும் மழையின் தாக்கம் தொடர்ந்து அதிகரித்து வருவதன் காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என தற்போது தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கப்பட்டதன் காரணமாக தற்போது வரை பள்ளிகளுக்கு மற்றும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை விடப்பட்டு வருவதாக தற்போது மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக செங்கல்பட்டு மாவட்டங்களில் பல்வேறு இடங்களுக்கு மிகவும் சேதங்கள் ஏற்பட்டதன் காரணமாகவும் தற்போது செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கும் கன முதல் அதிக மழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இன்று நடக்க உள்ள அண்ணா பல்கலைக்கழகம் தேர்வுகள் ரத்து செய்யப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி இன்றைய நாட்கள் எந்த மாவட்டம் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும்னா நீலகிரி, ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, சேலம், நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இதன் காரணமாக பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டனர் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக கடலோரம் வசிக்கக்கூடிய அனைத்து மீனவர்களும் கட்டாயம் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய அறிவுறுத்தல் ஒன்று கொடுக்கப்பட்டனர். இன்று மற்றும் நாளை, நாளை மறுதினமும் மீனவர்கள் யாரும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.